சிறு துளி பெரும் வெள்ளம் என்று சொல்வது போல் சின்ன சின்ன முயற்சிகள் பலரும் ஒன்று சேரும் பொழுது பெரிய பெரிய காரியங்களை இலகுவாக செய்ய முடியும். ஜமாத்தாக கூட்டாக செய்யக்கூடிய முயற்சியில் அல்லாஹுடைய கை இருக்கிறது, அல்லாஹுடைய உதவி இருக்கிறது. அந்த அடிப்படையில் சென்னையில் பெரம்பூர் வீனஸ் என்னும் பகுதியில் அல்லாஹுடைய ஒரு வீடை கட்டி எழுப்புவதற்காக த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் challenge, முன்னூறு ரூபாய் சவால் என்கிற ஒரு முயற்சியை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். ஏறக்குறைய இரண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. அதில் இப்போது தற்போது ஒரு கோடி நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மீதம் இருக்கிறது. இந்த தொகையை அடைவதற்கு நாற்பத்தி எட்டாயிரம் மக்கள் ஏறக்குறைய கலந்து கொண்டு இந்த சவாலை ஏற்றுக்கொண்டாலே போதுமானது. ஒவ்வொரு நபரும் இந்த செய்தியை அடைந்த பிறகு இந்த சவாலை ஏற்று முன்னூறு ரூபாயை குறைந்து செலவு செய்து அந்த ஒரு நபர் குறைந்தது பத்து பேருக்கு இந்த விஷயத்தை பகிர்ந்து கொண்டால் இவ்வளவு பெரிய மகத்தான காரியத்தை இலகுவான விதத்தில் நம்மால் செய்ய முடியும். இந்த மகத்தான காரியத்தில் அதிகம் அதிகம் பங்கேற்று உங்களுடைய நட்பு உறவுகள் எல்லோருக்கும் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த காரியத்தை லேசாக்குவானாக. ஆமீன்.